அரக்கோணத்தில் பேராசிரியர் அன்பழகனின் நான்காவது ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர திமுக சார்பில் பேராசிரியர் அன்பழகனின் நான்காவது ஆண்டு நினைவு தினம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அனுசரிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு முன்னாள் நகர துணை செயலாளர் மணி தலைமை தாங்கினார். முன்னாள் மாவட்ட பிரதிநிதி விக்ரமன், நகரமன்ற உறுப்பினர் அன்பு, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் மீனாட்சி சுந்தரம், வழக்கறிஞர் தமிழரசன், வட்ட செயலாளர் வின்சென்ட் முன்னிலை வகித்தனர். விழாவில் பேராசிரியர் அன்பழகன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதில் வட்ட பிரதிநிதி கன்னியப்பன், டிம்போ செல்வம், வழக்கறிஞர் லோகநாதன், பப்ளி என்ற பாஸ்கர், லோகநாதன், ஜெயபிரகாஷ், பாலாஜி, சாம்பிரபா, பிரசாந்த், பால் தினகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சார் இப்படி பாருங்க சார்.
தம்பி நீ வாப்பா.